அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. இன்றைக்கி வந்து நம்ம மணி சேவிங் பற்றி தான் பேச போகிறோம். பணம் வந்து சேவ் பண்ணிவிட்டு அதை வந்து அட்மிஷன் குழந்தைங்களுக்கு பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதை சேமிக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது அப்படின்றவங்க பேங்க்கில் ஆர்டி ஓப்பன் பண்ணி நீங்கள் செய்யலாம் அப்படின்னு ஒரு டிப்ஸும் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறமா வந்து இப்போ அந்த கமெண்ட் வந்து ஒரு டூ த்ரீ டேஸாக வந்து கடன் வந்து அதிகமாக இருக்குது, எங்களுக்கு வந்து லோன் இருக்குது, ஒரு இருபதாயிரம் ரூபாய் தான் சம்பளம், அதில் வந்து எங்களுக்கு லோன் அதிகமாக வந்து போயிடுது. அதே மாதிரி ஒருத்தர் ஐம்பது எழுபதாயிரம்லாம் சம்பளம், எல்லா பணமும் வந்து வீட்டுக்கே எடுக்க முடியல, எல்லா கடனுக்காக அப்படி போயிடுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஃபஸ்ட்டு குழந்தைங்க ஸ்கூலுக்கு ஆர்டி நீங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா திரும்ப நெக்ஸ்ட் இயரில் உங்களுக்கு அதை எடுத்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு உங்களுக்கு சரியாக போயிடும். அதை வட்டி வந்து புக்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இரண்டாவதாக வந்து இந்த கடனுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களை வருமானத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்ற டிப்ஸு சொல்லியிருந்தேன். வீட்டில் பெண்கள் நம்ம நாங்கள் வந்து வீட்டு வேலை செஞ்சுட்டு நாங்கள் சும்மா தாங்க இருக்கோம், கொஞ்சம் கிடைக்கிற டைமில் உங்களால் என்ன வருமானம் ஈட்ட முடியுமோ நீங்கள் செய்யலாம். அதுக்காக ஒரு இருபது பிஸ்னஸ் எப்படி வீட்டிலேருந்தே பெண்கள் ஒரு ரூபாய் முதலீடு இல்லாமல் செய்யலாம்ன்ற வீடியோவும் போட்டிருந்தேன், நிறைய பேர் பார்த்துருந்தீங்க.
கடன் அடைக்கிறதுக்கான முதல் வழி என்னென்னா, உங்கள் கடன் இருக்கிற கடன் எல்லாம் பட்டியல் போடுங்க. பட்டியல்னால் எல்லாத்தையும் எழுதணும். ஒவ்வொன்றுத்தையும் எழுதிட்டு எதில் வந்து வட்டி அதிகமாக இருக்கோ அந்த கடனை அடைக்க ட்ரை பண்ணுங்கள். ஒன்று ஆச்சுங்களா. இரண்டாவது என்ன அப்படின்னா, உங்கள் வருமானத்தை அதிகப்படுத்தணும்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து அதிகப்படுத்துகிற வருமானத்தை வந்து உங்கள் வீட்டு செலவிற்காகவும், இதுக்கு முன்னாடி உங்களுக்கு சம்பளம் வருது இல்லைங்களா, அதை வந்து கடன் அடைக்க மட்டும்தான் அப்படின்னு பிரித்து நீங்கள் கடன் அடைக்க அது பண்ணுறது இரண்டாவது வழி. மூணாவதாக வந்து வட்டி எங்கேயாச்சும் குறைவாக கொடுக்குறாங்களா, இல்லை சொந்தக்காரர்கிட்ட யாராச்சும் கேட்டு அதை வாங்கி வட்டி அதிகமாக இருக்கிற இடத்துல கொடுத்துட்டு அதை ஃபஸ்ட்டு தீர்த்துருங்க. அதுக்கப்புறம் வட்டி கம்மியாக இருக்கிறது நீங்கள் தீர்த்துக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு பாரம் கொஞ்சம் க கம்மியான மாதிரி இருக்கும். இதுதான் மூணாவது டிப்பு. நகைக்கடன் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா, மாதம் மாதம் அதை வட்டி கட்ட மறக்காதீங்க. வட்டி கரெக்டாக கட்டிட்டீங்கன்னா அன்னைக்கு வச்சா மாதிரி தான் உங்களுக்கு அது கணக்கு வரும். ஏதாவது பெரிய தொகை உங்கள் கையில் இருக்குன்னா அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி கூட நீங்கள் நகையை மீட்டுக்கலாம்.
சுத்தமாக வச்சுக்கணும், வீட்டை அழகுபடுத்தணும், அதை மாதிரி ஒரு கலையாக நீங்கள் செய்கிறீங்களோ அதே மாதிரி தான் மணி சேவிங் பண்ணுறதும் சொல்லுவேன். ஏன்னா எவ்வளவு சம்பளம் இருந்தாலும் கொஞ்சமாவது சேமிக்கணும் என்ற ஒரு புத்திசாலி மைண்டு யாருக்குன்னா பெண்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா கிராசரியில் எப்படி நம்ம செலவை குறைக்கிறது, நம்ம வேஸ்ட் ஆகாமல் எப்படி சமைக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். அதில் வந்து எப்படி சேமிக்கணும் அப்படின்றது உங்களுக்கு சொல்லித்தரவே வேணாங்க. ஏன்னா அதை பற்றியும் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு நாங்களும் இந்த மாதம் வந்து அஞ்சாயிரம் சேமித்தோன்ற ஒரு கமெண்ட் வந்து நான் ஃபஸ்ட்டு பின் பண்ணி வச்சுருந்தேன். இந்த மாதம் வந்து எவ்வளோ சேமித்தோம் அப்படின்னு ஒரு உண்டியல் ஓப்பன் பண்ண போகிறேன் ஒன்றாந்தேதி. நான் வந்து இந்த மாதம் வந்து எவ்வளோ ஓப்பன் பண்ணிவிட்டு எவ்வளோ இருக்குன்னு காமிக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் ஒரு நாள் முன்னாடி ஓப்பன் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நாங்களும் இவ்வளோ செஞ்சுருக்கீங்கன்னா பார்க்குறவங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும், அவங்களும் செய்வாங்க. பெரும்பாலும் கிராசரியில் வந்து நம்ம போக சொல்ல நிறைய வந்து எடுத்து போட்டு எடுத்து போட்டு ஃபில் ஆகிடுது. அதுலேயும் புத்திசாலியாக இருக்கிறவங்க ரெண்டு மாதத்துக்கு வரா மாதிரி போயிட்டு நான் வாங்கின்னு வரேன் அப்படின்றது அது ஒரு விதமான ஒரு ஐடியா கூட சொல்லலாம். ஏன்னா மாதம் மாதம் போய் செலவு பண்ணுறதை விட ரெண்டு மாதம் தேவையானது நான் அதே வந்து சமாளிப்பேன், அது ஒரு சேலஞ்சாக பண்ணுறேன் அப்படின்றவங்க புத்திசாலிங்க, அந்தையும் பண்ணலாம். அதே மாதிரி காய்கறிகளில் மீதம் செய்கிறது அப்படின்னு தனியாக ஒரு உண்டியல், நான் வெஜிடேபிளில் இந்த மாதிரி நான் ஹோல்சேல் கடையில் வாங்குறது, சந்தைங்களில் வாங்குறது, அங்கே போய் வாங்கி நான் சேவ் பண்ணுறேன்றது, சமைக்காத சேவ் பண்ணுறதுன்னு இல்லை. நீங்கள் அந்த மாதிரி சந்தைங்களில் வாங்கினா உங்களுக்கு கூறு கணக்கில் கிடைக்கும். கூறுன்னா இப்படி குட் இதுவாக கட்டி வச்சுருப்பாங்க. அப்போது வந்து அதில் சேவ் பண்ணுறது நீங்கள் எடுத்து வைக்கிறது. அது எப்படின்னா புத்திசாலித்தனமாக நான் சேமிக்கிறேன் அப்படின்னு தனியாக ஒரு உண்டியல், அந்த மாதிரி மணி சேவிங் சேலஞ்ச் அப்படின்னு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து இப்போ எப்படின்னா நான் வெளியே ஊருக்கு போகிறேன், அது வந்து நான் தவிர்த்து இந்த இதில் சேலஞ்ச் பண்ணி நான் எடுத்து வைக்கிறேன். நான் ஒரு கோல்டு சீட்டு கட்டுறேன், அந்த சீட்டுக்காக மாதமெல்லாம் இப்படி கண்ட்ரோலாக செலவு செஞ்சு நான் சேமிக்கிறேன். இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஐடியா பண்ணி நீங்கள் செய்யலாம். அதுக்கும் தனி உண்டியல். இந்த கடனில் மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கு பெரும்பாலும் ட்ரை பண்ணுங்கள். கடன் இருக்குது அப்படின்றவங்க அது ஒரு சேலஞ்சாக வந்து நான் இந்த ஒரு வருஷத்தில் இருக்கிற கடனை அடைக்கணும், ரெண்டு வருஷத்தில் கடனை அடைக்கணும், அதுக்காக கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து நாங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், இப்படி ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம வருமானத்தை அதிகப்படுத்தி அடைச்சாதான் உண்டு. உங்களுக்கு கடன் அடைக்கிறதுக்காக எப்படியெல்லாம் வந்து நீங்கள் வெளியே வாங்கலாம் அப்படின்ற ஒரு அதுவும் வந்து வீடியோ இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம ஒவ்வொருத்துக்கும் தனித்தனியாக வீடியோ போட மொத்தமான வீடியோ ஒரு நாலஞ்சு வீடியோ கடன் அடைக்கவே இருக்குது. இதெல்லாம் வந்து பாருங்கள். நீங்கள் என் என் சேனலில் போயிட்டு பார்த்தீங்கன்னா படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். கடனுக்காக ஒரு மூணு நாலு வீடியோ இருக்கும், படித்து பார்த்து அதை பாருங்கள். இப்போ நம் என்னுடைய இதுல பட்ஜெட்டில் வந்து நம்ம போட்டு செலவு செய்ய சொல்ல ஹாலிடேஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணுறதுக்காக நம்ம என்டர்டெயின்மெண்ட்டு இல்லை கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும், கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கணும், நம்ம செலவு செஞ்சிட்டோம் அப்படின்னா இருக்கிற பணத்தில் பாதி வந்து காலி. அதனால் எங்கெங்கே செலவு செய்யணுமோ அதுக்காக மட்டும் செலவு செஞ்சு இந்த வீண் செலவு ஆடம்பர செலவு அப்படின்றது பண்ணாமல் நம்ம அதை செய்யணும். ஸ்கூல் ஃபீஸுக்காக ஆறுடி சொல்லிட்டேன். காய்கறிகளில் மீதம் செய்கிறது அப்படின்னா நீங்கள் மொத்தமாக ஹோல்சேல் கடையில் வாங்குறது, அதுக்கப்புறமா வந்து கம்மியான விலையில் எங்கே கிடைக்குது அதை பார்த்து வாங்கி மீதம் செய்கிறது, அது ஒரு ஐடியா கொடுத்துருக்கேன். ஃப்யூச்சருக்காக பெண் குழந்தைங்க இருக்காங்கன்னா கோல்டு சீட்டு நல்லா ஃபேமஸான கடையாக உங்களுக்கு தெரிஞ்ச அதெல்லாம் வந்து நம்மளை ஏமாற்றவே மாட்டாங்க அப்படின்ற கடையாக பார்த்து செய்யுங்க. அந்த மாதிரி இடத்துல தான் கட்டணும். மணி சீட்டு அப்படின்றது நம்ம ஃப்யூச்சருக்காக கையில் ஒரு அமௌண்ட் இருக்கணும், அதுக்காக மணி சீட்டு. இந்த மாதிரி வந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கை வந்து நம்ம நம்ம ஓடுற சொல்ல ஓடி ஓடி நம்ம நம்மளால் என்ன முடியுமோ அதை சேமித்து வைக்கணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் நமக்காக, நம்மளை நம்பி வந்த குழந்தைக்காக, நம்ம தாய் தந்தை கணவருடைய தயவுக்காக நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்றதெல்லாம் இருக்குது இல்லைங்களா? அதுக்காக நம்ம வருமானத்தை பெருக்கணும். அதனால் சே.